வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து ரொம்ப வெயில் ஓவரு. ஒரு மரத்தடியில் வந்து நிற்கிறேன். நம்ம வந்து ஒரு கடையில் ஆர்டர் கொடுத்தாங்க. அது கொடுத்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. நம்ம தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கல. அவங்களுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். காலைல சாப்பிட்லைங்களா, ஒரே டயர்டு, வெயில் வேறு ஓவராக அடிக்குது. கம்மியாக தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா இந்த லைவ் போடுற வீடியோவை நான் விட்டுட்டேன். நான் சரி வீடியோவாக எடுத்து போட்டு உங்ககிட்ட காமிப்போம். லைவ் யாரும் அதிகம் பேர் பார்க்க மாட்டுறாங்க. என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோன்னு பாருங்கள். வாங்க பார்க்கலாம்.
இதில் வந்து என்னென்ன சிப்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குதுங்க, கார்ன் சிப்ஸ் இருக்குது, ஆனியன் வத்தல், அச்சு முறுக்கு, இதேமாதிரி ஒரு 10 வகையான ஐட்டம் இருக்குதுங்க. இந்த வேலை வந்து எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்தது. நான் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கவே இல்லை. நம்ம வந்து லைவ் வீடியோ போட்டோம், அதை யாரும் பார்க்கல. அதனால் வந்து உங்களுக்கு வந்து பெரிய வீடியோவாக போட்டு உங்கள்கிட்ட காமிச்சிடலாம், என்னென்னலாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுவோன்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதில் வந்து பெருசாலாம் நம்மளுக்கு வந்து லாபம்லாம் கிடையாதுங்க. அன்னன்னைக்கு வந்து ஒரு ரொட்டேஷன் மட்டும் தான். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்த வேலைங்க இதான்.